மங்கலம் அருவி, பச்சை மலை.
மங்கலம் அருவியா?
மங்கலம் அருவி.
எப்படி போகணும் சொல்லு? ரைட்டா?
டேக் ரைட். மங்கலம் அருவி, பச்சை மலை.
மரமாக போட்டுக்கிறாங்க பாரு போர்டு.
மங்கலம் அருவி, அருவி பேர் மங்கலம்.
அதான் மங்களமாக போட்டுக்கிறாங்க போர்டு. வாங்க, இங்க புது
அருவிக்கு பார்க்க போகிறோம். அருவி எப்படி தண்ணி எவ்வளோ கொட்டுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
எப்படியாவது உயிர்
மரம் இருக்குல்ல, எக்கச்சக்கமா மரம் இருக்கு.
ஏதோ ஒன்று.
அதனால தான் எல்லாருமே
நாம்போ வத்தலோ ஏதோ ஒன்று போன முளைச்சின்னு வந்துடும்.
எல்லாரும் இதை போட்டு விட்டுறாங்க நல்லா.
போட்டு லாபம் வந்தா சரி.
அதெல்லாம் வராமலே ஒரு என்னது? ஒரு வருஷத்துக்கு 12 லட்சம் 15 லட்சம் சம்பாதிக்கிறான்.
ஆ.
ஏய், நீதான் சொன்ன.
இருக்கிறான் பாரு, கொஞ்ச நாள் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். கூட எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா?
Great, good place, very nice place, very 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 good place, super.
Phone பண்ண மாட்டேன் மச்சானுக்கு.
வந்து இவன் தான் இங்கேயும் நிற்கிறான்.
ஃபோன் யார் வச்சுக்கிறாங்க தெரியலையே. போய் ரயில.
இங்கே நிப்பட்டு போகணுமா?
படுத்துமா இங்கேதானா?
ஆமா, அவ்வளோதான், கீழே இறங்கணும்ப்பா.
கீழே இறங்கணுமா?
வண்டிலாம் ஒன்றும் சேஃப்டி இல்லையா வண்டிலாம்?
படி இருக்கும். ம்.
ஏ மச்சான், செல்ஃபில கேமரா அழகா இருக்கு, பார்த்துக்கோங்க.
வைக்கிட்டோமா இப்படி வச்சுக்கலாமா? அது அதுக்கப்புறம்
ம். மலை தெரியும் மாதிரி இருக்கு.
நம்ம உள்ள போறோம். இங்க எல்லா மரம் இருக்கு. Hi hi hi.
இருங்க அதே.
இதே ஓகே ஓகே, டன் டன்.
மங்களம் அருவி.
இது ஓகே. ஆ ஹாய், பார்த்துக்கோங்க. இதான் மூங்கில் மரம், மூங்கில் மரம். ம். ஹாய் ரூபிணி, உன் தம்பி தூங்கிட்டானா?
மங்களம் அருவிக்கு உங்களுக்கு கால்வு போட்டு
மங்களமா ஆரம்பிக்கலாம் வாங்க.
நான் இதுலயே எடுத்துட்டேன்.
நாளைக்கு இதில் தம்பி.
ம்.
இங்கே எங்கே தான் நைல் இருக்குமாமா?
டேய்,
வெயில் வெளிச்சம் கரெக்டாக இருக்கான். ஏங்க எப்படி இருக்கு பாரு.
இப்படி எடுறா. கிளியரா இருக்கா?
ம்.
எது சொல்லல,
தானே தலைவர், தானே தலைவர், தானே தலைவர் வாழ்க!
பாட்டு சுத்தாமல் நான் வாழ்க வாழ்க எங்க தலைவர் வாழ்க வாழ்க.
எங்க தலைவர் வாழ்க, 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 வாழ்க! என்ன வரும்?
இளைஞரணி அமைப்பாளர் வாழ்க வாழ்க.
மாணவர் அணி அமைப்பாளர்.
ஆமா, மாணவர் இது துணை அமைப்பாளர் வருது.
துணை அமைப்பாளர் இல்லை, இப்ப அமைப்பாளர் பதவி வாங்கிட்டார்.
இல்ல, அது இல்லை, மாணவர் அணியில வருது அமைப்பாளர். இரு காலில்.
5 பிளஸ் 20 பிளஸ். நான் கூட 5 ரூபா தான்ப்பா பார்த்தேன்.
20 + 5.
நான் கூட 5 ரூபா தான்ப்பா பார்த்தேன். இங்க பாரு, அப்படி பார்க்க இது வரைக்கும் ராக்கெட் இருக்குது.
புரியல. 20 + 5னா
50 50 50 மட்டும் குத்துருவாடா. பஸ் பில்லு அவனை குத்துருவா.
50 ரூபா குத்துட்டோம்.
50 ரூபாவா?
பார்த்துக்கோங்க, இதுதாங்க காவல் காக்குறாங்க.
நீ தான் இந்த ஊர் குத்துட்டு வாப்பா.
அஞ்சாறு அஞ்சாறு சீனி தெரியாத யாரு? சீனி சேகராம தெரியாதாங்க.
ஆ தெரியாத, அவன் தான் ஃபோன் பண்ண சொன்னான், டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ஆ
அது எங்கள் மச்சான், எங்கள் மச்சான்.
அப்புறம் மச்சான்.
அப்புறம் என்ன மச்சானு
மச்சினுக்கே டிகிரி வேற
மச்சான்
பணம்.
போச்சு.
அவங்ககிட்ட காசு வாங்குறீங்களா நீங்க?
செல்ஃபி எடுத்துக்கலாம்டா. ஆ இதுதான் ஆயிட்டா இருக்குடா, போ. நீ பக்கத்து ஊர்ல இருந்து கை காமி.
செல்ஃபி ஃபுல்லு.
அதான் பாருங்க, அப்படியே வீடியோ எடுங்க.
ஐயோ, இவ்வளோ பெரிய மலை ஏறி வந்திருக்கோம் நாங்கள், பார்த்துக்கோங்க. சாரி, இறங்கி போயிருக்கோம். அடுத்து ஏறுவோம், அதான் ஏறி வந்திருக்கோம் சொல்லிட்டேன். இதான் அருவியா? அப்பா முட்டி பார்க்கணும். மங்கலம் அருவி. நாங்கள் என்ன கீழே இறங்கல, கீழே இறங்க நல்லா இருக்கும் இது பார்க்க. அந்த கயிறு வந்து எச்சரிக்கை போடா. நாங்கள் மங்கள அருவிக்கு வந்திருக்கோம். மங்களகரமாக ஆரம்பிக்கிறோம். மங்களம் அருவி, மங்களம் அருவி, மங்களம் அருவி.